அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சபே பராத் என்ற ஒரு வணக்கம் சமுதாயத்திலே நடைமுறையில் இருக்கிறது. இது மார்க்கம் அனுமதித்த அல்லது இதற்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மார்க்கத்தை பொறுத்தவரையில் மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தோடு பூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை சுவர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய அனைத்தையும் அவர்களுடைய வாழ்நாளில் நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். நம்மை நரகத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய அனைத்தையும் அவர்கள் தடை செய்துவிட்டு சென்றார்கள். அதே நேரத்தில் அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்கிறார்கள். எனக்கு பிறகு வரக்கூடியவர்கள் நிறைய பித்அத்துகளை சந்திப்பார்கள். அப்படி பித்அத்துக்களில் உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். பித்அத்துக்கள் எல்லாம் வழிகேடுகள், வழிகேடுகள் எல்லாம் உங்களை நரகத்திற்கே கொண்டு சேர்க்கும். வேறொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் உருவாக்குகிறாரோ அது நிராகரிக்கப்படும். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய கட்டளை இல்லாத ஒரு விஷயத்தை யார் செய்கிறாரோ அது நிராகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த வழிகாட்டல் இல்லை என்றால் அந்த இபாதத் நபி அவர்களுடைய வழிகாட்டல் இல்லாத பித்அத்தாக கருதப்படும். பித்அத்துகள் வழிகேடுகள். அந்த அடிப்படையிலே ஷாபான் மாதத்தின் நடுப்பகுதியிலே அல்லது பதினைந்தாவது இரவைத்தான் சபே பராத் என்று மக்கள் நம்பிக்கொண்டு அன்றைய இரவை விசேடமான வணக்கங்களிலும் விசேடமான நிகழ்ச்சிகளிலும் கழிப்பதை பார்க்கிறோம். சில இடங்களில் பயான் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வார்கள், சில இடங்களில் அதற்கென்று விசேடமான தொழுகைகளை உருவாக்குவார்கள், அந்த இரவை விழித்து கொண்டிருந்து கழிப்பார்கள். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏதாவது முன்மாதிரி இருக்கிறதா என்று கேட்டால், ஷாபான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நோன்பு பிடித்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் இவர்கள் நோன்பை விடமாட்டார்களா என்று நினைக்கிற அளவுக்கு அதிகமாக நோன்பு பிடித்திருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை அங்கே செய்யவில்லை. பதினைந்தாவது இரவை விசேடமான ஒரு இரவாக அவர்கள் கருதவில்லை. ஏன் நீங்கள் அதிகமாக நோன்பு பிடிக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் காரணம் சொல்கிறார்கள். இந்த ஷாபானில் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்வின்பால் உயர்த்தப்படுகின்றன. என்னுடைய அமல் நான் நோன்போடு இருக்கிற நிலையில் உயர்த்தப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள்.
அப்படி சொன்னவர்கள் இப்படி ஒரு விசேடமான இரவு இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த இரவை அவர்கள் முதலில் உயிர்ப்பித்திருப்பார்கள், இரண்டாவது அவர்களுடைய தோழர்களுக்கு இதை வலியுறுத்தியிருப்பார்கள். எனவே இந்த சபே பராத் என்று சொல்லக்கூடிய ஷாபான் மாதத்தின் நடுப்பகுதி அல்லது பதினைந்தாவது நாள் விசேடமாக கொண்டாடப்படுவது அல்லது விசேட வணக்கங்களால் அலங்கரிக்கப்படுவது என்பது நபி வழிக்கு மாற்றமான பித்அத்தாகும். சஹாபாக்களிடத்திலும் இப்படி ஒரு நடைமுறை இருக்கவில்லை. இமாம்களும் இந்த நடைமுறையை கண்டிக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு, நாம் செய்கிறோம் என்பதற்காக செய்யாமல் இஸ்லாமிய வழிகாட்டல் இல்லை என்பதற்காக வேண்டி அதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வல்லாஹு தஆலா ஆலம்.